ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. புரட்டாதி நட்சத்திர நேயர்களே, ரொம்ப டென்ஷன் ஆகுது. என்னமோ பண்றேன், ஒண்ணுமே நடக்கல. சில அழுக வருது சாமி, அழுகா கண்ணீர் உள்ள சாமி. என்ன சாமி, நான் கஜினி மூமார் படுக்கிறேன், ஒண்ணுமே ஜெயிக்க முடியல சாமி. கவலைப்படாதீர்கள் புரட்டாதி நட்சத்திர நேயர்களே. நீங்கள் கார்த்திகை நட்சத்திரம் அன்று என்ன நினைக்கிறீங்க, எதை சாதிக்க போறீங்க, எதை ஜெயிக்க போறீங்க, அன்னைக்கு கையில் எடுங்க. அதாங்க உங்க ஆயுதம். எது? கார்த்திகை. கையில் எடுங்க. பொண்ணு பார்க்க போறீங்களா? கன்ஃபார்ம். மாப்பிள்ளை கன்ஃபார்ம், இன்டர்வியூ கன்ஃபார்ம், சந்தோஷம், சூப்பர். என்ன செய்யணும்? நீங்கள் கார்த்திகை நட்சத்திரம் அன்று அத்தி மரம் நடணும். ஒரு பக்கம் முருகன், ஒரு பக்கம் அத்தி இலை, ரெண்டையும் லேமிஸ் பண்ணிக்காங்க, பாக்கெட்ல வச்சுக்காங்க. சரி, இன்டர்வியூ போகணும், நபரை பார்க்க போகணும், பொண்ணு பார்க்க போகணும், மாப்பிள்ளை பார்க்க போகணும். சும்மா போக முடியுமா? உங்ககிட்ட ஒரு ஜோசியர் பக்கத்துலேயே இருப்பார். ஐயா புரட்டாச்சிரக்காரங்களே, உங்க வீட்டில் இருக்கலாம், ஜோசியர் இருக்கலாம், பக்கத்தில் இருக்கலாம், கண்டிப்பா இருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு குழு கொடுக்குறேன். முருகன் பெயர் ஆறுமுகம், கந்தசாமி, பழனிசாமி, ரவிக்குமார், இவங்க கூட ஜோசியர் இருப்பாங்க, உங்களுக்கு இருப்பாங்க. ஜோசியரை கூட்டிட்டு போங்க. அப்பயே தேதி குறிச்சிருங்க, கல்யாண தேதி, நிச்சயம் தேதி. அந்த கூட ஜோசியர் வரா இல்லையா? இது கன்ஃபார்முங்க. உங்க நட்புல, உங்க உறவுல, உங்க அக்கம் பக்கத்துல, இல்ல பக்கத்து வீடு கண்டிப்பா இருப்பார்கள். அதுக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. அவர்களை அழைத்து செல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.